உத்தரகண்ட் மாநிலம் கங்காபூர் என்ற சிறிய மலை கிராமத்தில் அன்று காலை அமைதியில்லை. அலறல் சத்தங்களும் பரபரப்புமே நிறைந்திருந்தன. இராணுவ வாகனங்கள் கிராமத்தின் தெருக்களை சூழ்ந்திருந்தன. காவல்துறையினர், எஸ்டிஎஃப் மற்றும் ஐபி அதிகாரிகள் கடந்த ஓராண்டாக பாபா ருத்ரானந்தாவின் ஆசிரமமாக இருந்த பழமையான கோவிலை நோக்கி சென்று கொண்டிருந்தனர். கோவிலுக்கு வெளியே கூட்டம் இருந்தது. நடுவில் விலங்கிடப்பட்ட ஒரு துறவி நின்றிருந்தார். முகம் கவலையுடன், கண்களில் தோல்வி. ஆனால் முதுகு நேராக இருந்தது. அவருக்கு வருத்தம் இல்லை, பெருமை இருந்தது போல. இவன் பெயர் ருத்ரானந்தா இல்லை. இவனின் உண்மையான பெயர் அப்துல் ரஹீம் கான். பாகிஸ்தானின் பஹவல்பூரில் பயிற்சி பெற்று அனுப்பப்பட்டவன். கடந்த ஓராண்டாக இந்தியாவில் ஸ்லீப்பர் செல்களை செயல்படுத்தி வந்தான் என்று எஸ்டிஎஃப் அதிகாரியின் குரல் கிராமம் முழுவதும் எதிரொலித்தது. கிராமத்தின் முதியவர்கள் தரையில் சாய்ந்தனர். பெண்கள் அழத் தொடங்கினர். மேலும் பாபாவிடம் ஆசி பெற்றிருந்த பல இளைஞர்கள் இப்போது அவர் மீது கல் எறிய விரும்பினர். கைது செய்யப்பட்ட உடனேயே பாபா என்ற அப்துல் ரஹீம் இராணுவத்தின் சிறப்பு விசாரணை மையத்திற்கு அழைத்துச் செல்லப்பட்டார். முதல் நாற்பத்து எட்டு மணி நேரம் அவர் அமைதியாக இருந்தார். ஆனால் அவருடைய சகாக்கள் பிடிபட்ட செய்தி சொல்லப்பட்டதும் அவர் பேசத் தொடங்கினார். நாங்கள் இந்தியாவில் எட்டு கிராமங்களை அடையாளம் கண்டிருந்தோம். மலைப்பகுதிகள், குறைந்த மக்கள் தொகை, வெளியாட்கள் மீது சந்தேகம் வராது. உத்தரகண்ட் பகுதி எனது பொறுப்பில் இருந்தது. நான் பாபா வேடம் அணியும்படி கூறப்பட்டேன். ஏனெனில் மக்கள் மதத்தின் பெயரால் கண்களை மூடிக்கொள்கிறார்கள். பகலில் நான் பிரசங்கம் செய்தேன். முதியவர்களின் நம்பிக்கையை வென்றேன். இரவில் நான் நான்கு ஐந்து இளைஞர்களுக்கு பயிற்சி அளித்தேன். வரைபடங்கள், இருப்பிடங்கள், குறியீட்டு மொழி மற்றும் ஆயுதங்களை இயக்குவது. என் மூலம் பாகிஸ்தானிலிருந்து வந்த ட்ரோன் ஆயுதங்களும் முன்னோக்கி கொண்டு செல்லப்பட்டன. அடுத்த இலக்கு ஹரித்வாரில் உள்ள காவடி மேளா. அங்கு கூட்ட நெரிசலில் மூன்று குண்டு வெடிப்புகளுக்கு திட்டம் இருந்தது. விசாரணை அதிகாரிகளும் நடுங்கினர். அவரிடமிருந்து கிடைத்த செயற்கைக்கோள் தொலைபேசி, ஜிபிஎஸ் டிராக்கர் மற்றும் இந்தியாவின் மத விழாக்களின் பட்டியல் அனைத்தும் தெளிவாக நிரூபித்தன. அதிகாரிகள் அவரிடம் கங்காபூர் ஏன் என்று கேட்டபோது அவர், இது ஒரு சிறந்த இடம். இங்கு இராணுவத்தின் கண்காணிப்பு குறைவாக இருந்தது. கிராமவாசிகள் அப்பாவிகள். கோவில் ஐநூறு ஆண்டுகள் பழமையானது. மக்கள் அதை தொடவும் பயந்தனர். மேலும் மிக முக்கியமாக இங்குள்ள மக்கள் மதத்தின் பெயரால் எதையும் ஏற்றுக்கொண்டனர் என்று கூறினார். அவர் பாகிஸ்தானிலிருந்து இந்தியாவுக்கு எப்படி வந்தார், நேபாள எல்லையை கடந்து பின்னர் ஒரு போலியான அடையாளத்துடன் ஒரு பாபா போல சுற்றித் திரிந்து கங்காபூருக்கு எப்படி வந்தார் என்று விளக்கினார். கிராமத்தில் அனைவரின் நம்பிக்கையையும் பெற்றிருந்த போதிலும் ஒருவர் மட்டும் அவரை சந்தேகத்துடன் தொடர்ந்து பார்த்து வந்தார். அவர் பிரகாஷ் ஜோஷி, டெல்லியிலிருந்து திரும்பி வந்து தனது தந்தையுடன் கிராமத்தில் வசித்து வந்தவர். பிரகாஷ் பாபா அக்காலை இரண்டு முதல் மூன்று மணி வரை விழித்திருப்பதை கவனித்தார். சில சமயங்களில் ஆசிரமத்திலிருந்து மெல்லிய சிவப்பு விளக்கு மற்றும் கிசுகிசுப்புகள் கேட்டன.
பாபாவிடம் ஒரு வெளிநாட்டு மொழியில் எழுதப்பட்ட புஸ்தகங்கள் இருந்தன. அவை இந்தி அல்லது சமஸ்கிருதம் இல்லை. பிரகாஷ் தனது சந்தேக அறிக்கையை உள்ளூர் காவல் நிலையத்தில் கொடுத்தார். ஆனால் யாரும் அதை சாதாரணமாக எடுத்துக்கொள்ளவில்லை. பின்னர் அவர் நேரடியாக ஐபியில் பணிபுரியும் ஒரு பழைய நண்பரை தொடர்பு கொண்டார். ஐபி இரகசிய விசாரணையை தொடங்கியது. பாபாவின் ஆசிரமத்திற்கு அருகில் மறைக்கப்பட்ட மைக்ரோஃபோன்கள் மற்றும் ஒரு ட்ரோன் கேமரா பொருத்தப்பட்டது. மூன்று இரவுகளுக்கு எதுவும் கிடைக்கவில்லை. ஆனால் நான்காவது இரவு கேமரா பதிவு செய்தது. பாபா ஒருவருடன் பஷ்தூன் மொழியில் பேசிக் கொண்டிருந்தார். தயாரிப்பு முடிந்துவிட்டது, ஹரித்வார் பன்னிரண்டு நாட்களுக்குப் பிறகு இருக்காது என்று அவர்கள் கூறினர். பின்னர் வரைபடங்கள், போலி ஆதார் அட்டைகள் மற்றும் வயர்லெஸ் செட் வைத்திருந்த மூன்று இளைஞர்கள் உள்ளே நுழைந்தனர். அடுத்த நாள் காலையே நடவடிக்கை முடிவு செய்யப்பட்டது. பாபா கைது செய்யப்பட்ட பிறகு அவர் மேலும் நான்கு பெயர்களை தெரிவித்தார். அவர்கள் இந்தியாவின் பல்வேறு பகுதிகளில் துறவிகள், மௌல்விகள் மற்றும் ஆசிரியர்களாக பணிபுரிந்து வந்தனர். எஸ்டிஎஃப் மற்றும் ஆர்ஏவி மூன்று நாட்களுக்குள் நாட்டின் நான்கு மாநிலங்களிலிருந்து மேலும் ஆறு பேரை கைது செய்தனர். வாரணாசியில் ஆயுர்வேத வைத்தியர் ஒருவர் ஆயுதங்களை கடத்திக் கொண்டிருந்தார். அஜ்மீரில் உருது ஆசிரியர் ஒருவர் செய்திகளை கவிதைகளில் மறைத்து அனுப்பி வந்தார். டெல்லியில் ஒரு என்ஜிஓ நடத்துபவர் நிதி மூலம் பணம் அனுப்பி வந்தார். இந்த நெட்வொர்க்கிற்கு ஆபரேஷன் காலச்சக்ரா என்று பெயரிடப்பட்டது. இது இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டின் நடுப்பகுதியில் இந்தியாவில் பதினோரு வெவ்வேறு மத விழாக்களில் தாக்குதல் நடத்த திட்டமிட்டு வந்தது. கங்காபூர் கிராமம் இப்போது முன்பு போலில்லை. முன்பு ஒவ்வொரு மூலையிலிருந்தும் ஹர் ஹர் மகாதேவ் என்ற சத்தம் கேட்ட இடத்தில் இப்போது அமைதி நிலவுகிறது. மக்கள் வெட்கப்படுகிறார்கள், பயப்படுகிறார்கள், மேலும் எல்லாவற்றிற்கும் மேலாக தங்கள் குருட்டு பக்தியால் துக்கப்படுகிறார்கள். பாபாவிடம் கோவிலின் சாவியை கொடுத்த சர்பஞ்ச் இப்போது ஒவ்வொரு வீட்டிற்கும் சென்று மன்னிப்பு கேட்டுக் கொண்டிருக்கிறார். கிராம பள்ளி சுவரில் இன்று எழுதப்பட்டுள்ளது, பக்தி குருடாக இருக்கக்கூடாது. யார் அதிகமாக மதம் பற்றி பேசுகிறார்களோ அவர்களை முதலில் கேள்வி கேளுங்கள். ஏனெனில் இப்போதெல்லாம் பயங்கரவாதமும் காவி அல்லது வெள்ளை உடைகளில் வருகிறது. புத்திசாலித்தனம் சிறந்தது, ஆனால் குருட்டு பக்தி மிகப்பெரிய இருள். பயங்கரவாதத்திற்கு நிறம், மதம் அல்லது ஜாதி இல்லை. அது வெறும் அழிவு. கேள்வி கேட்பது அதர்மம் அல்ல, மாறாக மிகப்பெரிய தேசபக்தி. மேலும் நாட்டை உடைக்க சதி செய்பவர்களை அடையாளம் காண நமக்கு கண்ணாடிகள் தேவையில்லை, விழிப்புணர்வு தேவை என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. அப்படியானால் இதுபோன்ற ஆபத்தான பயங்கரவாதிகளுடன் என்ன செய்ய வேண்டும்? கருத்து பெட்டியில் எழுதுங்கள். இந்த வீடியோ சிறிதளவு சிறப்பாக இருந்திருந்தால் லைக் செய்து பகிருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகானை ஆன் செய்யுங்கள். உங்களுக்கு மிக்க நன்றி.